நமோ நாராயணாய நமக. இப்போ தான் நம்ம பன்னெண்டாவது ஸ்டான்ஸாவுக்கே வரோம். வசூர் வசுமனா சத்ய சமாத்மா சம்மித சமக அமோக புண்டரீகாக்ஷோ விருஷகர்மா விருஷாகிருதிஹி. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் நூற்றி ஐ ஐந்தாவது திருநாமம். அதாவது நூற்றி ஐந்தாவது திருநாமம் என்ன என்று பார்த்தீங்கன்னா வஸவே நமக. அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தோன்னா பக்தர்கள் மத்தியில் வசிப்பவர், வசூக என்று பொருள் என்று அதை வந்து நம்ம சொல்லப்படுகிறோம். இப்போ அந்த வசவே நமகனுடைய மீனிங்கையும் அதனுடைய பெருமை, நம் எம்பெருமானுடைய பெருமைகளை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள் நம் எம்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல நல்ல சூப்பராக இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவரங்கம். திருவரங்கத்தில் வந்து நம் எம்பெரும் நம் நம் என்னது திருவரங்கத்தில் வந்து நம்பெருமான் அரையார் என்பவர் ஒருத்தவர் இருந்தார். அவர் என்ன செஞ்சார்னா ஆழ்வார்களுடைய பாசுரங்களையும் அபிநயம் பிடித்து இசையுடன் பாடி பாடுறதுல ரொம்ப வல்லவராம். அதனால் அவருக்கு வந்து எப்போதும் பார்த்தோன்னா வெற்றிலை பாக்கு உபயோகிக்கிற பழக்கம் இருக்குமாமா. வெற்றிலை பாக்கு பெட்டிக்குள் வெற்றி அந்த வெற்றிலை பாக்கு பெட்டிக்குள் தான் தினசரி பூஜை செய்யக்கூடிய சாலிகிராமம், அது உருண்டையாக இருக்கும். அந்த ஒரு சாலிகிராமத்தை வந்து சாலிகிராம பெருமாளை வந்து வைத்திருப்பாராம். அவருக்கு அவருக்கு வயதாக வயதாக பார்வை எல்லாம் மங்கிக் கொண்டே போனதாம். அதனால் கொட்டைப்பாக்குக்கும் சாலிகிராமத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிற்றாம். அதனால் தினமும் என்ன செய்வாராம், கொட்டைப்பாக்கு என்று நினைத்து கொண்டு சாலிகிராமத்தை எடுத்து வாயிலை போட்டுக்கொண்டு அப்படியே ஊறி பார்ப்பாராம். ஐயோ சாலிகிராமத்தை தின்று விட்டோமே என்று நினைத்து கொள்வாராம். அப்புறம் அதை கடிக்க முடியாமல் வெளியே துப்பி அதை சாலிகிராமம் என உணர்ந்து அதை பின் கொட்டை பாக்கு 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 பக்கத்திலேயே அதை எடுத்து கொள்வாராம். உடனே திருவரங்கத்தில் வாழ்ந்த ஆரா அமுதர் ஆரா அமுதர் என்பவர் வந்து என்ன சொன்னா, அவர் வந்து அவர் அவர் வந்து என்ற பக்தர்கள் ஒருவராம். அவர் அந்த திருவரங்கத்தில் அவர் ஏதோ ஒரு பக்தரில் ஒருவர். அப்போ வந்து அரையார் வந்து இவ்வாறு செய்வதைக் கண்டு திடுக்கிட்டு போனார். அரையாரிடம் சென்று, தாங்கள் இவ்வாறு செய்யலாமா? இது தர்மமா? சாலிகிராமத்தை வெற்றிலை பாக்கு பெட்டியில் வைக்காமல் வீட்டு பூஜை அறையிலே வைத்துக் கொள்ள வேண்டியதானே அரை என்றாராம். அரையரோ, நான் எங்கு சென்றாலும் இந்த பெட்டியுடன் தான் செல்வேன். அதனால் இந்த பெட்டிக்குள் நான் எம்பெருமானை வை பக்கத்தில் வைத்துக் கொள்வது போல நான் இந்த பெட்டியை நான் எடுத்துக்கொள்வேன் என்று சொன்னாராம். உடனே உடனே அவருக்கு வந்து, சுவாமி இது பெரும் பாவம், வாயில போட்டு அந்த சாலிகிராமத்தை எடுத்து திருப்பி அந்த பெட்டியிலேயே வச்சுக்கிறேங்க. இறைவன் மேல் நம் எச்சி படலாமா? அந்த சாலிகிராமத்தை தயவு செய்து என்னிடம் தந்து விடுங்கள், நான் என் வீட்டில் வைத்து பூஜை செய்கிறேன் என்றாராம் ஆராமுதர். அதனால் அவர் என்ன சொன்னால், அது அவரும் என்ன சொன்னார், அந்த அரையர் என்ன சொன்னார், அரையார் அரை அரையர் தான். அரையர் வந்து எம்பெருமானோடனே, சரி இந்தா நீயே வச்சுக்கோ, நீயே வச்சு உன் பூஜையில் வச்சு நீ பூஜை பண்ணு அப்படின்னு சொன்னாராம். உடனே அதனால் நிறைய வந்து அவர் போய் என்ன செஞ்சார், ஆராமுதர் வந்து அவர் வீட்டில் போய் நல்லா வச்சுக்கிட்டு பிரசாதம்லாம் நிவேதனம் செய்து திருப்தியுடன் அன்று இரவு உறங்க செய்தாராம். அந்த அதுக்கு அந்த சாலி கிராமத்துக்கு அவரது கனவில் தோன்றிய பெருமாள், என்னை ஏன் இப்படி சிறைப்பிடித்து வைத்து விட்டாய் என்று அவரை பார்த்து கேட்டதாம். ஆறாமுதை பார்த்து உடனே என்ன சொல்கிறாய் என்று கேட்டாராம். ஆம், அந்த அரைய அந்த அரையரின் வாயில் எப்போதும் திருவாய்மொழி பாசுரங்களை பாடிக்கொண்டே இருக்கிறது. அத்தகைய வாயில் எச்சி எச்சிலில் நனைய வேண்டும் என ஆசைப்பட்டு அவர் அவரது வெற்றிலை வெற்றிலை பாக்கு பெட்டிக்குள் கொட்டைப்பாக்கு போன்று நான் வடிவத்துடன் வடிவத்துடன் நான் இருந்தேன் அப்படின்றாராம். சாலி கிராமமாக நான் இருந்தேன் இருந்து அமர்ந்து கொண்டேன். தினமும் திருவாய்மொழி ஓதும் அதரம் கூட்டல் அமிர்தம் அதராமிர்தத்தில் தினமும் திருமஞ்சனத்தை கண்டு கண்டருளினேன். அதை தடுத்து இப்படி உன் வீட்டில் என்னை சிறைப்பிடித்து வைத்து விட்டாயே என்றாராம் பெருமாள். திகைத்து போன அந்த பக்தர் அடுத்த நாள் காலையில் சாலி கிராமத்தை எடுத்துக்கொண்டு, இந்தாப்பா அரையரிடமே நீயே வைத்துக்கொள், என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி, உங்களிடம் இருந்து பெருமாளை காப்பாற்றுவதற்காக நான் எண்ணிக்கொண்டு சென்று விட்டேன், ஆனால் பெருமாள் உங்களிடம் இருக்கவே விரும்புகிறார் என்று சொல்லி அவரிடம் சாலி கிராமத்தை ஒப்படைத்தாராம். இவ்வாறு த இவ்வாறு தன் அடியர்களிடம் எவ்வா எவ்வளவு குறை இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்களுடனே அவருடனே வசிக்கவிருப்பவர் தான் திருமாலுக்கு வசூக என்றால் வசிப்பவன் என்று பொருள். தன் அடியாருடன் மிகுந்த ஆசையுடன் வசிப்பதால் திருமால் வசூகை என்று அழைக்கப்படுகிறது. அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நூற்றி ஐந்தாவது திருநாமமாக அழைக்கப்படுகிறது. வசவே நமக வஸவே நமக என்று சொல்லும் ஒரு தடியார்களுக்கு எப்போதும் திருமால் எப்போதும் திருமால் இருப்பார் என்பது நம்பிக்கை. அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருப்பார் தான், நம்பிக்கையெல்லாம் இருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளே சொல்லுவோம், ஸ்லோகங்கள்லாம் தப்பு தப்பாக படித்தா வந்து கடவுள் குத்தமாயிடும், தெய்வ குத்தமாயிடும் நிறையா பேர் சொல்லுவாங்க. இல்லை, ஒரு தாய் வந்து தன் குழந்தை வந்து தப்பு தப்பாக பேசினா எவ்வளோ அழகாக ரசிப்பாள். இன்னொரு தடவை சொல்ல முறுக்குன்னு இப்போ என் பசங்கள்லாம் சொல்லும்போது மூக்கு மூக்குன்னும் அதை வந்து நம்ம முறுக்குன்னு சொல்லி கொடுக்க மாட்டோம். அந்த வந்த அந்த தெரியாத அந்த மொழியில் வந்து நம்ம அதை ரசிப்போம். அதுபோல் தான் நம்ம எம்பெருமானும் நம்ம தெரியல, நமக்கு எங்கே இதை ஸ்லோகத்தை தப்பாக சொல்கிறோம், நமக்கு வந்து தண்டனை கொடுத்துருவாருன்னு நம்ம யாரும் நினைக்க வேண்டாம். நம்ம வந்து தெரியுதோ தெரியலையோ ப்ரொனன்சியேஷன் ப்ரொனன்சியேஷன் நம்ம கற்றுக்க வேண்டும் தான். அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏனென்றால் ஒவ்வொரு வைப்ரேஷனுக்கும் நம்ம உடல் கூறு வழியாக ஒவ்வொரு ஆக்டிவேட் ஆகிறதுக்கு தான் இந்த சான்ஸ்கிரிட்டை வந்து நம்மளுக்கு படிக்க சொல்கிறதே. அந்த பப்ப பப்பனா அதனுடைய மீனிங்கோடு நல்லா அழுத்தமாக படிக்கிறதுக்கு தான் ஸ்லோகங்களை வந்து அப்படி வந்து தெய்வ குத்தம், தெய்வம் வந்து கோச்சிக்குவார் அப்படின்னு சொன்னால் நம்ம கரெக்டாக படிப்போன்றதுக்காக தான் சொல்லப்படுகிறது. அதனால் நம்ம வந்து ஆ எப்படி வேணாலும் படிக்கலாம் நம்ம நினச்சிக்கவே கூடாது. நம்ம அதை எப்படி படிக்கணும்னு ஸ்ரத்தையாக இந்த சான்ஸ்கிரிட்டெல்லாம் நம்மளுக்கு நம்மளோட நல்லா கற்றுக்கிட்டு தீட்சை வாங்கின உடனே நம்ம கற்றுக்கணும். அதனால தான் சொல்லப்படுகிறது. நம்ம வைப்ரேஷனுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறாங்க.
அதெல்லாம் நான் இப்போ தாம்மா இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் எல்லாருமே நம்ம கடவுள் வந்து நமக்கு இது தண்டனை கொடுத்துருவாரு, இப்படி செஞ்சால் அப்படி தண்டனை கொடு நிச்சயம் கொடுக்க மாட்டார். நம்மளுடைய கர்மா விதிப்படி தான் நாம் ஒவ்வொரு தண்டனையும் நாம் ஒவ்வொரு கஷ்டத்தையும் நாம் அனுபவிக்கிறோம். இதை புரிந்து கொண்டால் நாம் அந்த வரக்கூடிய வரக்கூடிய தண்டனையும் ஈஸியாக நம்ம எடுத்துக்கொள்வோம். ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணும், ஷேர் பண்ணும், கமெண்ட் பண்ணுவோம். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.